இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். ஆசா ராஜா தான் அமைதியோடு ஆட்சி செய்த போதும் கர்த்தரையே தேடினான். அதே சமயத்தில் தனக்கு விரோதமாக யுத்தம் வந்த போதும் கர்த்தரையே தேடினான். தனக்கு உதவி செய்யுமாறு கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்கின்றான். ஏனென்றால் எதிரி படை தன்னை விட 2 மடங்கு அதிக பலம் உள்ளவர்களாய் இருந்தனர். பயத்தோடு இருந்த அவன் பயந்து கொண்டே இராமல் கர்த்தரை நோக்கி பாதுகாப்பிற்காக பயபக்தியோடு ஜெபித்தான். நமக்கு யார் துணையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தரை துணையாக நாம் கேட்கும் போது அவர் உண்மையாகவே நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கின்றார். யாருடைய பலத்தையும் பராக்கிரமத்தையும் நம்பி நாம் இல்லை. சேனைகளின் கர்த்தராலே எல்லாம் ஆகும் என்ற நம்பிக்கையோடு கூட இருப்போம். அவர் நமக்கு உதவி செய்வது லேசான காரியம். நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அவரிடத்தில் உதவி கேட்போம். நம்முடைய கடினமான காரியங்கள் லேசான காரியங்களாக மாறிவிடும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியமாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.